ரெண்டு மூணு வாட்டி சொல்லிட்டாங்க கமல்ஹாசன் பாஸ்போர்ட்டு கமல்ஹாசன் தான் தெரிய வச்சாருந்தேன் அது தனியாக விளக்குக்கு விளக்கு பிடிக்க வேண்டியதில்லை அவர் தனி ஜோதி அவர் நான் வரலன்னா வேற யாராவது என்னை விட கேட்டுக்காரன் யாராவது வச்சிருக்கோம் அதான் மோகன் ஐ ஆம் ஹாப்பி வி ஃபவுண்ட் ஈச் அதர் அண்ட் இவங்க அதை சொல்லிக்கிறாங்க இப்ப கூட இவர் சொன்னாரு சொர்க்கத்தில் இருக்காருங்க அவர் இருந்ததே சொர்க்கம்தான் என்கிட்ட சொல்லியிருக்காரு சொல்லியிருக்காரு அவருக்கு அதான் இப்ப பாலாஜிட்டு கூட சொல்றாரு அப்படியே சோப் மாதிரி கரைஞ்சி போயின்னு நம்பாரு எங்கிட்டயும் நிறைய வாட்டி சொல்லியிருக்காரு அப்படிதான் போனார் அவர் அதான் அவர் சொன்ன வாசனை இன்னும் அப்படியே இருக்கு சோப்பு போயிடுத்து ஏன் மோகனை பொறுத்தவரெல்லாம் அவர் சொன்னது கரெக்டு தான் தப்பி அந்த வீட்டில் பிறந்துட்டாரு தப்பி நான் இந்த வீட்டில் பிறந்துட்டேன் பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணி போங்க இரண்டு சகோதரர்கள் சந்தித்து கொண்ட கதை தான் இன்று வரை தொடர்ந்து அது நாங்க வந்து பார்த்ததும் பிடிச்சு போயிடுச்சு அப்படின்னு நான் படிச்சதும் பிடிச்சு போயிடுச்சு இது எனக்கு எஸ்வி சேகர் நான் ஒரு ட்ராமா போட போடுறேன் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கு எதுக்கு நீங்க படிச்சு அதுல நான் வந்து இது எதுக்கு கொண்டாடுறீங்க நீங்க என்னங்க இனிமே நான் பேச மாட்டேன் என் துப்பாக்கி தான் பேசும் அப்படின்னாலும் துப்பாக்கி பேசிடும் அப்படின்னு எழுதியிருந்தார் அந்த ரைட்டர் ரைட் எனக்கு வேணும் ஏன்னா அந்த டான்ஜென்சியல் திங்கிங் இருக்கு தெரியுமா அது வந்து so யூஸ் to seeing it only in the western hemisphere இது சரியாக ட்ரான்ஸ்லேட் ஆகாத மாதிரி எனக்கு தோணும் சில ஜோக்ஸை சொல்ல முயற்சி பண்ண சில விஷயங்களை காப்பி அடிக்கக்கூடாது மோகனும் அப்படிப்பட்டவர் தான் மோகன் மாதிரி எல்லாம் பண்ண முடியாது எனக்கும் ஆசையாக இருக்குன்னு வேணால் சொல்லலாம் அப்புறம் வர்ற ரிசல்ட்டை நீங்கள் தான் எதிர்கொள்ளணும் எனக்கு மோகனை பொறுத்தவரைலாம் டெய்லி பேசுங்கிறது வந்து சும்மா கொஞ்சம் மிகை மாதிரி இருக்கும் எந்த ஊரில் இருந்தாலும் டெய்லி பேசும் அவங்க ஒய்ஃபுக்கும் தெரியும் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் தெரியும் யாரோட பேசிகிட்டு இருக்காங்கிறது அவங்க பார்த்த உடனே தெரிஞ்சிட்டுவாங்க அந்த முகம் அந்த தோரணை ஆற டைம் அதெல்லாம் பார்த்துட்டு சரி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க ஒரு சின்னமெல்லாம் போய் சாப்பிட்டு தூங்கிடலாங்கிற மாதிரி வீட்டில் இருக்கோம் அவருக்கு அன்பு காட்டுறதா பொறாமை காட்டுறதாங்கிற டவுட்டு எனக்கு ஃபர்ஸ்ட் ஒரு வருஷம்தான் இருந்தது அப்புறம் இதெல்லாம் எதுக்கு கிடைக்கிறத வாங்கிப்போம் யான் பெற்ற இன்பம் வையகம் பெறுவ அதான் பண்ணி இருக்கேன் நான் இன்னும் நீங்கள் பெறாத இன்பம் பலவற்றை நான் பெற்றிருக்கிறேன் கூட நாங்கள் எழுதி முடிக்காத கதைகள் பேசி பாதியில விட்ட கதைகள் எல்லாமே வெற்றி பெற தான் எடுக்க தைரியம் இல்லையா அதுக்கு நேரம் இல்லையா தெரியாது நாங்களாம் கதை பேசுறத யாராவது நானும் மோகன் அவர்களும் கதை டிஸ்கஷனை யாராவது கேட்டாங்கன்னா இவங்களை யார் சினிமாவில் சேர்த்து விட்டாங்க கீழ்ப்பாக்கத்துல சேர்த்து விட்டுருக்கணும் இவங்க ரெண்டு பேருக்கு அசைலத்துல சேர வேண்டியவங்கள சினிமாவில் சேர்த்து விட்டாங்களேங்கிற மாதிரி இருக்கும் ஏன்னா ஒண்ணுமே பேச மாட்டோம் ரெண்டு மூணு வார்த்தை வரணும் அதுக்கப்புறம் இவன் வந்து என்ன சொல்றான்னா என்ன சொல்றான் அப்படின்பாரு ஒரு வார்த்தை தான் சொல்லியிருப்பாரு ரெண்டு பேரும் சிரிக்க ஆரம்பிச்சிருவோம் அவருக்கு தெரியும் அடுத்து எங்க போகும் இதுன்னு நானும் வந்து கடத்தில அப்படின்னாரு அந்த பன்சில் என்ன சொன்னதும் புது வண்டி வாங்கி அவரை கூட்டின்னு போயிருந்தேன் சார் இப்படி நிறுத்தி துப்பணும் இல்லை பேசினுக்கோ அப்படியே பேசலான்னு இவர் சிரிப்பு வந்ததில் கண்ணாடி இறக்கி திருப்பிட்டாரு கீழே இறங்கி அவர் வண்டியா என் வண்டியான்னு இல்லை அவர் வண்டியா என் வண்டியா ஏன் வண்டி அப்படியே இப்போ சிறுத்தை புள்ளி மாதிரி ஆக்கிட்டார் கொஞ்சம் சிறப்பு கலரில் இருந்தோம் இப்போ வெளியில் பூரா வண்டியில் வேகமாக வந்துட்டு இருந்தோம் ஈசிஆர் ஈசிஆர் ரோட் மேலே யார் யார் மேலே பட்டுதோ தெரியாது அது வண்டி நாசம் அன்னைக்கு ஆனால் எனக்கு இட் வாஸ் ஒர்த் அந்த டிசாஸ்டர் வாஸ் ஒர்த் இட் பிகாஸ் காட் த கிளைமேக்ஸ் சீன் வேர் அந்த டாசர் கேரக்டர் அந்த பாய் வந்து தற்கொலை பண்ணிப்பேன்னு தீக்குச்சியை வச்சிருப்பாரு இந்த அம்மா திறந்து காட்டுவாங்க சாரி தாய்மார்கள் வச்சுக்கோ அந்த ஐயா திறந்து காட்டுவாரு அதை பார்க்க அத சீனை கன்சீவ் பண்ணி இதை நாங்க ஒண்ணுமே பேசல ஒவ்வொரு வார்த்தை தான் பேசினோம் நான் இப்படி காட்டினேன் ஆக்சன் புரிஞ்சுட்டாரு அவர் அண்ட் அந்த அது அதுக்கு ஒரு பெரிய நாளடியார் போய் உணர உணரும் உணர்வுடையாரை புனரில் புணரும் இன்பம் தெரிய தெரிந்தும் தெரிவில்ாதாரைமாம் நோய் நாம் மோகனோடு சேர்ந்ததுக்கான காரணம் முதல் வரி பல பேரோட சேராததுக்கு காரணம் இரண்டாவது வரி இங்க பல பேர் ரவிக்குமார் நாள் வந்து எங்களுக்கு கிடைச்ச சந்தோஷமான நாட்களாக தான் நினச்சிருக்கோம் மோகன் கூட ஸ்பெண்ட் பண்ணது ஏன்னா மோகனை இந்த மேடைக்காக நான் பாராட்ட வேண்டிய அவசியம் இல்லை அது உங்களுக்கு தெரியும் எனக்கு தெரியும் அந்த குவாலிட்டி ஆஃப் இருக்கு இல்லையா அது வந்து அவர் எழுதின ட்ராமாவோட பெருசு அந்த மாதிரி மனிதனாக இருப்பதும் காழ்ப்பு வன்மம் இது எதுவுமே கிடையாது சார் அது தெரியாது அந்த நான் இப்ப சொன்னாங்க இல்லையா பணம் கொண்டு போய் வீட்டில் தான் கொடுப்பேன் கிரெடிட் கார்டு இப்போ வச்சுருந்தீங்களா இப்போ இல்லை இன்னி வரல கிரெடிட் கார்டு கிடையாது இந்த குடும்பத்துக்கே தேர் நாட் பிளாஸ்டிக் தேர் ரியல் ஸ்டப் அது வந்து இந்த ஆச்சாரியை பற்றி சொல்லியிருந்தாங்க அவர் யாருங்கிறத நான் சொல்லி நான் வந்து என்ன சான்ஸ்கிரிட் காலேஜுக்கு எல்லாம் அனுப்பிச்சாங்க படிக்கிறதுக்கு வரல ஆனால் கடைசியில் ஆச்சாரணி தான் எனக்கு சான்ஸ்கிரிட் வந்தியார் ஏன்னா அவர் பேசுற சான்ஸ்கிரிட்டு எந்த வித்வானும் எந்த வியாசனும் பேசல அது அவர் தனி மொழி அவர் சான்ஸ்கிரிட் நினைச்சுட்டார் அதை அதை ஒன்றும் அவரை மாற்ற முடியாது அதை எனக்கு கத்து வேற கொடுப்பார் அது எதேன்னா ரெண்டாவது லைன் சொன்னீங்களே அப்படின்னு கத்து கொடுப்பாரு நானும் அந்த உச்சா எப்படி உச்சரிக்கணுங்கறத அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு கரெக்டா இருக்கா அப்படின்னு ரொம்ப பிரமாதம் உங்களுக்கு என்ன உங்களுக்கு எல்லாம் வரும் அப்படின்னு வாழ்த்துட்டு அந்த மாதிரி ஒரு ஆள் இருக்கிறதும் கஷ்டம் இந்த உலகத்துல நான் சுவாத்தி மத்தியம்னு படம் பண்ணும்போது எனக்கு தான் ஞாபகம் வரும் அது உலகம் அவங்க கால் தரையில படுதான்னு ஒரு டவுட் வரும்

ஏதாவது இன்ஸ்பிரேஷன் மோகனுக்கு இருந்திருக்கும்னா அவருக்கு கடவுள் பக்தி போக அது ஆச்சானியா இருந்திருக்கும் நினைக்கிறேன் இப்படி டான்ஜென்சியலா போய் தகுப்பா சொல்லுவாங்களா இந்த மாதிரி ஒரு வித்வான நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்க அதே மாதிரி இவர் சொன்னார் ஜெயராம் இங்க மோகன மோ மட்டும் பேச முடியாது ஏன்னா இது எல்லாமே ஒரே கூட்டம் அது அந்த முன்ன பின்ன சீனை பத்தி சொல்லி முன்னாடி பின்னாடி அதுல நீங்க எவ்வளவு என்ஜாய் ஒத்துக்கிறீங்களோ அதை விட ஜாஸ்தி பண்ணோம் உங்களுக்கு எவ்வளவு சர்ப்ரைஸ் இருந்ததோ அவ்வளவு சர்ப்ரைஸ் எங்களுக்கே இருந்தது ஏன்னா அடுத்த டைலாக்கு இவர் என்ன சொல்லுவாருனோ நான் என்ன சொல்லுவாருனோ யாருக்குமே தெரியாது இப்படி பண்ணா அப்படி பண்ணான்னு அந்த கார்ல சீட்டு திருப்பி வச்சிருந்தாங்க அதுல அவர் நீங்க பின்னாடி வைக்க எது பின்னாடின்னு ஆரம்பிச்சோம் நானும் அவரும் பார்த்துட்டோம் ஒருத்தர் ஒருத்தர் அப்படின்னு கண்ணு பல பழத்தது சரி அவ்வளவுதான் முன்னாடி பின்னாடி அது இன்னி வரலும் பேசியிருக்காங்க என்ன கூட இப்ப வந்து பின்னாடி ஏறிக்கிங்க பொண்ணே முன்னாடி யாரும் கேட்பீங்க அப்படிமாங்க வண்டியில ஏத்துறதா இருந்தா கூட அந்த டைலாக் வரும் இப்ப அந்த மாதிரி நாங்களாம் இன்னைக்கு ஹாலிவுட்ல டோன்ட் ஆக்ட் கம் ஹியர் டு ப்ளே அப்படிங்கிறாங்க அந்த பிள்ளைய நாங்க எப்பவும் நாங்க எல்லாரும் ஜாலியா விளையாடிட்டு இருந்ததோட பலன் தான் நீங்க அனுபவிக்கிறீங்க அது நாங்க அனுபவிச்சு முடிச்சிட்டோம் அது சம்பளத்துக்காக தான் அப்படி வேலை பார்க்க முடியாது இப்படி அதாவது எங்களுக்கு இந்த நட்சத்திரங்கள் அவங்களுக்கு இந்த அந்தஸ்து எங்களுக்கு வேனு கேனு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரூமு அவங்களுக்கு பாய் டச்சப் பண்றதுக்கு எல்லா இருப்பாங்க ஆனா லன்ச் டைம்ல உட்கார இடம் இல்லாம எல்லாரும் இடுக்கிட்டு அதுல நான் வெஜிடேரியன் வெஜிடேரியன் எல்லாம் கலந்து உட்காந்துருக்கும் அதெல்லாம் பெருசு படுத்தாம அந்த இருக்கணும் அந்த கூட இருக்கணுங்கிற அந்த சந்தோஷம் அது சொல்லி கொடுத்தும் வராது காசு கொடுத்தும் வராது அந்த கூட்டத்துல நான் இருந்தேங்கிறது தான் எனக்கு பெருமை ஏன்னா நான் மாட்டு லூசு தனமா இவர் கொடுத்த பட்டம் நெஞ்சம் தான் ஆகன்னு நான் இந்த உலகத்துக்கே நாயகன் இவங்க கூட என்ன சேர்றது வேண்டி கிடக்கு அப்படின்னு என்ன எவ்வளவு இழப்பா இருக்க எனக்கு பாருங்க நான் அதெல்லாம் நம்புறது கிடையாது நான் உலகமே என் கூட இருந்த மாதிரி இருந்தது அதனால அதுல நாயக நாயக பண்ணேன் சொல்லிங்க என்ன வேணா அதாவது எனக்கும் முன்னாடி விண்வெளி நாயகனானது மோகன் தான் என்னை விட்டுட்டு போயிட்டார் இல்லையா அதனால அவர்தான் முதல் விண்வெளி நாயகன் எல்லாரும் நீங்க சொன்ன மாதிரி போய் தானே ஆகணும் அங்க பாத்துக்கலாம் யாராவது டிராமா பாக்குறதா இருந்தா அங்க வாங்க என்னடா அது நல்ல காரியம் பண்ற இடத்துல இப்படி பேசுறேன் யாராவது இங்க ஒரு இரநூறு வயசுக்காரர் ஒருத்தர் காட்டுங்க அதை பத்தி பேச வேண்டாம் ஒன்று அவரை பத்தி நான் மோகனை பத்தி சொல்லும்போது தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாரும் தெரியும் நான் எப்படி பேசுவேன்னு தெரியும் அவர் ஒரு கருத்து சொல்லுவார் நாங்க பேசுறது வந்து பல சப்ஜெக்ட்ஸ் இருக்கு இப்போ இவங்க அலையன்ஸை பத்தி சொல்லணும்னா அவங்க பல்லவ மகாராஜா எழுதின அது என்ன மற்ற விலாச பிரகடனம்

என்னுடைய நாத்தியத்தை இறை மறுப்பை அவர் ஏற்றுக்கொண்ட விதம் வந்து எனக்கு அவர் மேல நம்பிக்கை ஏற்படுத்தி வணக்கத்திற்குரிய நம்பிக்கை அது அப்படித்தான் நாங்கள் நண்பர்களானோ என்னுடைய எந்த நற்குணமோ துர்குணமோ அவரை பாதித்தது கிடையாது எல்லாத்தையும் சேர்த்து தான் ஐ கம் வித் அதை எடுத்துக்குவார் அது மாதிரி அதே மாதிரிதான் அவர் வந்து தன்னுடைய கருத்தை திணிக்க மாட்டாரு என்ன கருத்து கேட்போமே அப்படின்னு கேட்பார் நானும் மோகனை கேட்டது அப்படிதான் இது ரெண்டு பேர் அறிவும் வளர்ந்ததே தவிர மழுங்கவே இல்லை அதற்கு அப்படி ஒரு சாணைக்கல் இதுல யார் கல் யார் கத்தின்னு எங்களுக்கே தெரியாது எப்போ உரசிச்சேன்னு கூட தெரியாது எங்களுக்கு ஆனால் ஷார்ப்பா இருந்ததுக்கான காரணம் இந்த மாதிரி நட்புகள் தான் இந்த புத்தகத்தை போட வேண்டியது ரொம்ப முக்கியம் எங்க இனிமே உவேசாலாம் வருவாங்களா தெரியாது இந்த மாதிரி இருக்கிறது தான் இதை நம்ம தான் கடமையா எடுத்து செய்யணும் அது பண்ணியே ஆகணும் அப்படி இன்னைக்கு யோசிச்சு பாருங்க அந்த மாதிரி ஒருத்தர் பைத்தியகாரத்தை நம்ம போய் தேடி ஊர் ஊரா தேடி இது பண்ணலன்னா தமிழ்னு சொல்லிக்கிறதுக்கு என்ன முடிஞ்ச நம்ம இது நம்ம கடமை இது நம்ம இருந்தோங்கிறத சொல்லிக்கிறதுக்கு இது மட்டும் தான் சான்று நீங்க கல்லறை எல்லாம் காட்டக்கூடாது சாம்பல் எல்லாம் காட்டக்கூடாது இதுதான் சான்று இதுதான் ஹோப் நாளைக்கு நானும் எழுதுவேன் நீங்க பப்ளிஷ் தான் கரெக்ட் பத்து நாடகம் போடட்டும் இன்னும் நான் கிட்ட இந்த ரெண்டு இளைஞர்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிங்க நீங்க இன்னும் நிறைய இளைஞர்களை சேர்த்துங்க அப்படின்னா அதை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க இன்னும் நிறைய பேர் நாடகத்தை போடட்டும் அதை போய் நீங்க பாருங்க சோ பார்த்தா இல்லையா அவங்க நாடகத்தை அந்த மாதிரி நீங்க பாருங்க ஆகணும் நான் வந்து ஷண்முனாட்சி மாதிரி நான் இந்த மேடையில் சண்முனாச்சி கூட வந்திருக்கேன் பாலச்சந்திர சார் கூட வந்திருக்கேன் மோகன் கூட வந்திருக்கேன் மோகனுக்காக வந்திருக்கேன் இந்த இடத்துல எனக்கு நிறைய நினைவுகள் இருக்கு அபூர்ராங்கள் அந்த மிருதன் வாசிக்கிறது நினைத்தாலே நீக்கம் பண்றது அங்க நின்று பார்த்து ரஜினி இதெல்லாம் அப்படியே எனக்கு அந்த காட்சி ஞாபகம் இருக்கு பாலச்சந்திர சுற்றி சுத்தி நம்ம கிடைச்சி துப்பி நேரம் அப்புறம் இல்லாம கொஞ்சம் நகம் வளர்றதுக்கு ஏதாவது மறந்து பார்க்கணும் அவருக்கு நெகமே இல்லை இன்னைக்கு ஐடியா வராம போயிடும் போதுன்னு நாங்கள் இயற்கை தெரிச்சு நிற்போம் இது ரொம்ப ஹாப்பியா நான் வந்த ஒகேஷன் தனியா என்னை யாராவது பண்ணியிருந்தாங்க இது வேற கூப்பிட்டுருக்காங்க இன்னைக்கு அது வேற போகணுங்கிற சலிப்பெல்லாம் எனக்கு இருக்காது இந்த விழாவை பொறுத்தவரைக்கும் அது அவங்களுக்கு தெரியும் இதுக்கு மேல அங்க வேற போனோம் அப்படின்னு அங்க போறதுதான் என்னுடைய ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி இங்க வந்துட்டேன் நான் இவங்க எல்லாருமே அதுக்காகத்தான் வந்திருக்கேன் அது வந்து இட்ஸ் இட்ஸ் அ பிரசன்ஸ் அவர் சோல்லாம் கூட சொல்றேன் அது வேற இது மாதிரி இருக்கு இட்ஸ் அ பிரசன்ஸ் அவர் அது அந்த பிரசன்ஸ் நீங்கவே நீங்க அது நான் எனக்கு என்னமோ சீன் காமெடி சீனோ அல்லது வேற படத்துல பாக்குற காமெடி சீனோ வந்தா நான் மோகனோட பேசிப்பேன் மனசுக்குள்ள பதிலும் பண்ணுங்க நூத்தி இருபது வருஷங்கிறது வந்து உங்களுக்கு தெரியாது சினிமா கம்பெனி நடத்துற என்ன கேளுங்க நான் சொல்றேன் நாற்பத்தஞ்சு வருஷமா நடத்திட்டு இருக்கேன் எவ்வளோ கஷ்டங்கிறது எனக்கு தெரியும் ஏவிஎம் கேளுங்க எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல் நடத்திட்டு இருக்காங்க அவங்களுக்கு தெரியும் எவ்வளோ கஷ்டம் அதுவும் புக் பப்ளிகேஷன் படிக்கிற பழக்கம் குறைந்து கொண்டு வரும் காலம் ஆனால் கவலையே படாதீங்க டிஜிட்டலி படிப்பாங்க கண்டிப்பாக அது நடக்க தான் போகுது லாங்குவேஜுக்கு ஒரு மரியாதை எப்போவுமே உண்டு நான் அரசியல் பேசலைங்க எப்பவுமே எப்போவுமே உண்டு அதில் கை வைக்க முடியாது அது எந்த டிஜிட்டல் எந்த டெக்னாலஜி வந்தாலும் லாங்குவேஜ் இருக்கும் அதை அது செழுமைப்படுத்துவோம் கல்லில் கீத்து கீத்தாக எழுதின மொழி இன்னைக்கு வட்ட வட்டமாக இல்லையா டைப்ரைட்டருக்கு தன்னை அசிமுலேட் பண்ணிக்கலையா அந்த மாதிரி நடக்கும் சினிமாவே அதை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறது எனக்கு என்ன இதெல்லாம் இருந்து அவருக்கு எல்லாம் இருந்து அவர் வரைய ஆரம்பிச்சிருந்தா தான் என்னென்னமோ போயிருக்கோம் கேஷவ் அவர்களுக்கு தெரியும் நாங்கள் அன்பே சிவம் ஷூட்டிங்னு நினைக்கிறேன் அந்த கடைசி சீன் புழைச்சி புகம்னு சொல்கிற சீன் போது மழை வந்துருச்சு நாங்கள் மூணு பேரும் ஒதுங்கி ஷட்டருக்கு பின்னாடி நின்றுட்டு இருந்தோம் அண்டு அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இட்ஸ் அ மேக்கிங் ஆஃப் மைண்ட்ஸ் அங்கே நடந்தது வெவ்வேறு வெவ்வேறு துறை எல்லாருமே அதெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்கு அண்டு அவர் தப்பா காசி பண்ணி நான் பார்த்ததே கிடையாது காசி கூட ஒரு ஜோக்கா தான் வரும் உழுது உழுது புரண்டு புரண்டு சிரிச்சிருவோம் என்ன சார் இது ஐயோ நான் சொன்னேன்னு சொல்லிடுவாருங்க அவர் ஏத்துக்காத ஜோக் வந்து படால் ஏதாவது வந்துடும் அவருக்கு அதுல யாராவது சம்பந்தப்பட்டு அதுல ஹர்ட் ஆயிடுவாங்கன்னு தெரிஞ்ச சார் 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 நான் சொன்னேன்னு சொல்லிடுறாருங்க சார் இது ஏதோ வாயில வந்துருத்து அப்படிம்பாரு ஹி சோ கைண்ட் அண்ட் சில விஷயங்கள் நான் சொல்லாம என்ன தெரியல புதிய பர்மேஷன் சொல்றேன் அவருக்கு உடம்பு தெரியல போது எனக்கு தெரியல நானு அவங்க அப்பா வேற காலமாயிட்ட நான் அவரை கூப்பிட்டு அப்போ வாய் கொஞ்சம் குளர்ற மாதிரி இருந்தது நான் என்ன அப்பா இல்லைன்றதுனால தண்ணி போட ஆரம்பிச்சிட்டீங்களா நீங்க அப்படின்னா இல்லையே இல்லையாண்ணா இந்த இந்த கதையெல்லாம் விடாதீங்க பாம்பின் கால் அறியும் அப்படின்ட்டு நான் அவர் கொஞ்சமா சிரிச்சிட்டு சரி நான் வேணா அப்புறம் ரொம்ப ரொம்ப என்ன அப்படின்னாரு பாருங்க முடியாது அப்புறம் கூப்பிட்டு எனக்கு உடம்பு சொல்றேன்னு என்ன அது அண்ணன் சொல்ற வார்த்தையே கிடையாது தம்பி சொல்ற வார்த்தை அது பட் அண்ணன் சொன்ன எனக்கு ஒரு அண்ணன் வாய்த்த மாதிரி மோகனுக்கு இப்படி ஒரு தம்பி வாய்ச்சிருக்காரு அண்ணனை விட்டு தனியா இருக்கிற சோகம் என்னங்கிறது பாலாஜிக்கும் எனக்கும் புரியும் எல்லாம் கொஞ்சம் நமக்கு மனசுக்கு இதமான விஷயம் கனமா கூட இருக்கும் நன்றி என்னை இந்த விழாவுக்கு அழைத்ததற்கு அது நல்ல திறமையாளர்கள் இருக்கிற இடத்துல தன்னால வரணும் இந்த ஸ்பீச் எல்லாம் நான் எழுதிலாம் வரல

அதை நீங்க அப்படி நினைச்சிடாதீங்க ஏன்னா அந்த கருணை தான் பாலச்சந்தர் காட்டினதா தான் இன்னைக்கு நான் ரஜினி சார் ஸ்ரீதேவி சிரஞ்சீவி எல்லாருமே அந்த மாதிரி நீங்களும் கருணை காட்டுங்க நானும் கிரேசி மோகன் ட்ராமால் நடிச்சிருக்கேன்னு ஒரு ஐயாயிரம் பேர் சொன்னா என்ன உங்களுக்கு குறைஞ்சு விடுமா ஒரு ஆடிட்டோரியமே உட்காந்து நானும் நடிச்சிருக்கேன் ஆனா இன்னைக்கு பாக்குறேன்னு சொல்லி வந்து பார்த்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் அட்லீஸ்ட் எனக்கு சந்தோஷமா இருக்கும் அது மோகன் சந்தோஷப்பட்ட மாதிரி மாதிரிதான் அதனால உங்களுக்கு இங்க மோகன் இல்லையெல்லாம் கவலைப்படாது நான் இருக்கேன் வணக்கம் தி மோஸ்ட் பிரெய்னி ஆக்டர் கமல்ஹாசன் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் வெரி வெரி ஹார்டி ஸ்பீச் ஃப்ரம் தட் பிரெய்னி ஆக்டர் பிகாஸ் his relationship with crazy morgan i request each and every member of crazy creations to assemble at the backstage for the photograph please it is a very very important occasion in the annals of crazy creations we need to record it visually